அந்தியூரில் தேமுதிக சார்பில் பாராளுமன்ற தேர்தல் குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் தனியார் ஹோட்டலில் இன்று வரும் பாராளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வது குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு அந்தியூர் ஒன்றிய பேச்சாளர் கொடிமோகன் வரவேற்றார். அந்தியூர் ஒன்றிய அவைத்தலைவர் ரமேஷ், மாவட்ட கேப்டன் மன்ற செயலாளர் பழனிசாமி, மாவட்ட தொழிற்சங்க தலைவர் சிவக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அந்தியூர் ஒன்றிய செயலாளர் இ சுதாகர் தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் அன்பரசு பேசினார். இந்த கூட்டத்தில் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தல் குறித்து ஆலோசனை செய்யப்பட்டது. மேலும் மறைந்த கேப்டனுக்கு வெண்கல சிலை வைப்பது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கட்சியின் கொடி நாளான இன்று அந்தியூர் ஒன்றியத்தில் பல்வேறு இடங்களில் கட்சி கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்குவது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் ஒன்றிய கேப்டன் மன்ற செயலாளர் பழனிசாமி, ஊராட்சி செயலாளர்கள் தங்கவேல் ராஜன், பழனி, ஜெயராஜ், அண்ணாதுரை, ஒன்றிய மகளிர் அணி செயலாளர் கவிதா, மாவட்ட நிர்வாகிகள் ராஜேஷ், சிவலிங்கம், குமார், அத்தானி, நகர செயலாளர் விஜயகுமார், முன்னாள் கேப்டன் மன்ற ஒன்றிய செயலாளர் ஏ கே மலைச்சாமி, இளைஞர் அணி செயலாளர் முருகன், ஊராட்சி செயலாளர் அப்புசாமி உள்ளிட்ட தொண்டர்கள் பலர் பங்கேற்றனர்.
நமது ஒன்றிய செயலாளர் அவர்கள் அதற்கு அவருடைய லெட்டர் பேடில் எழுதி தர வேண்டும். அப்படி எழுதி கொடுத்த.
தலைவர்கள் அவர்கள் ஊராட்சி கிளை எல்லா உள்ளங்களெல்லாம் இருந்து இந்த கேப்டனுடைய கட்சியை நீர்த்து போச்சு, நீர் உருவாக்கி திரள் வச்சு அந்த இடத்துல வந்து நாம் ஒரு கட்சப்பணி அப்படின்னா ஒரு மாலையா.
ஆலோசனை கூட்டம் தான் ஃபஸ்ட்டு. கேப்டன் வேண்டான்னு அவர் சொந்த அளவுல உறங்கிட்டு இருக்கிறாரு. இது வந்து சூப்பரானது. இதை நான் ஏத்துக்கிறேன். இதையும் நான் ஏத்துக்கிறேன். வாங்கி வச்சுக்கோ.